வாழைத்தண்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் சாம்பார். இன்னும் பருப்பு ஊற்றலை, அதனால தனியாக தெரியுது. பருப்பு ஊற்றணும்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே அதுமா நம்ம வீட்டில் பாருங்கள், சாம்பார் சாம்பார் வாழைத்தண்டு சண்டே சண்டே ஸ்பெஷல். ஒரு பக்கம் காலிஃப்ளவர் வச்சுருக்காங்க. ரைட், இன்னைக்கு கொஞ்சம் கடகடன்னு சமையல் பண்ணிடுறாங்க சீக்கிரமாக. ஏன் இன்னைக்கு கடகடன்னு சீக்கிரம் பண்ணிடுறேன் சமையல் பண்ணிட்டா ஃப்ரீ ஆகிடுவேன்.
சீக்கிரமாக வேலை முடிச்சுட்டோம்னா
ஆக்சுவலி என்மைக்குன்னு ஆனால் தான் க்ளீன் பண்ணுறது, போடுறது, வரது லேட் ஆகும். மணி இப்போ பாருங்கள், மணி 10:15 தான் ஆகுது. அதுக்குள்ளே கிட்டத்தட்ட 10:30 11 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க போல இருக்குது. டைம் பாருங்கள், சாப்பாடு கூட அரிசி கூட போட்டாங்க. டைம் பாருங்கள், மணி 10:15. காய்கறிலாம் நல்லா சேல்ஸ் ஆகும் புரட்டாசி மாதன்றதால. நம்ம ரோட்டில் எனி டைம் ஆல் டைம் வந்துன்னு போயின்னு இருப்பாங்க. இது என்ன சுண்டக்காவா? அம்மா சுண்டக்கா பஜ்ஜியா? இப்போ தான் காய்கறிலாம் கடையில் வாங்கி வந்தேன். இப்போ தம்பியை குளிப்பாட்டு மேலே வந்தேன். அவன் லுங்கி கூட கட்டிக்கல இன்னும். ஒரு 40 ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகும். பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. மணி காலைல 10:30 கிட்ட ஆயிடுச்சு இல்லையா? 10:15 அங்கே பாருங்கள் டைம். ஸோ ஒரு மாதிரி ரெண்டு தோசை கொடு, தொட்டுக்கு எதுலாம் பரவாயில்ல.
ஆ தரேன். சட்னி இருக்கு.
ஆ சட்னி இருக்குல்ல கொடு, பயங்கர பசி எடுக்குது. ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டா கூட ஒரு நாள் அடங்கிடும். அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம வடிவேல் சேகர் வீட்டுக்கு கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருக்குது. அவர் இருக்காராலே தெரில. நம்ம ஒரு பிரதர் ஒரு திருநெல்வேலியிலேருந்து ஸ்வீட் அனுப்பிச்சிருந்தார். சுரேஷ் அண்ணா வடிவேல் சேகரும் கொஞ்சம் கொடுங்கன்ட்டு. அவர் பேர் வந்து பட்டுராஜன். ஆமாம், ஆக்சுவலாக ஒரு கமாண்டோ போலீஸ் அண்டு மருத்துவத்துறையில் ஒரு பணியாற்றின்னு இருக்கார். திருநெல்வேலியிலேருந்து அல்வா. அந்த பேர் கூட எங்கே வண்டியில் வச்சிட்டேன்னா அல்வா பேர் என்னது?
என்னங்க
இருட்டுக்கடை அல்வா தான் நம்ம ஃபேமஸ் பார்த்துருப்போம்.
இங்கே இருக்கு பாருங்க,
அந்த அல்வா பேர் சொல்கிறேன் பாருங்கள்,
பாக்கெட் இருக்கு பாருங்க.
சந்திரிகாவோ என்னமோ சொல்லுவாங்க. அது பயங்கர ஃபேமஸ் அந்த கடை. உங்களுக்கு எதனா தெரியுமான்னு பாருங்கள். இதான் எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. அப்புறம் இந்த காமிக்கிறேன் பாருங்கள். இதான் சந்திரா சந்திரா ஸ்வீட்ஸ் திருநெல்வேலி. அங்கேருந்து நம்மளுக்கு கொரியரில் அனுப்பிச்சிருந்தார். ஒரு இது மிக்சரு, கார பூந்தி, அப்புறம் இது ஒரு செட்டு வந்து அப்படி நம்ம வந்து சேகர் தர சொல்லியிருந்தார். ஸோ இது சேகரை திரும்ப தரணும் வடிவேல் சேகருக்கு. ஸோ சாம்பாருக்கு பருப்பும் கரைச்சிட்டாங்க. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் விட்டால் சாம்பார் கூட ஆகிடும் போல இருக்குல்ல.
ஆமாங்க.
சரி, வெயிட் பண்ணுவேன்.
சாப்பாடு ஆகணும்ல?
சரி, சாப்பாடு இல்லை, நான் தோசை சாப்பிட்டுன்னு கிளம்புறேன்.
ஆ சரி.
கத்திரிக்காய் வாங்கினேன். இந்த கத்திரிக்காய் தான் ஒரு 350 ரூபான்னு வாங்கினேன். இந்த கத்திரிக்காய் வந்து சாம்பாருக்கு நல்லா இருக்கா நல்லான்னு தெரியாது. ஆனால் இதில் வந்து சாப்ஸ் பண்ணிங்கன்னு வச்சிங்களேன். சாப்ஸ்னால் இந்த முள்ளங்கி மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தக்காளி வெங்காயம் போட்டு அது வதக்கினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா நல்லா பண்ணுவாங்க, எங்கள் மாமியார் சூப்பராக பண்ணுவாங்க. இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சாம்பார் ரெண்டு பருப்பு ஊற்றிட்டா சாம்பார் முடியும். எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் வந்து சாம்பாரோட காய்கறி நிறைய இருக்கும். ஏன்னா மருமகனும் பையனும் வந்து சாப்பாடு கம்மி பண்ணிட்டாங்க, காய்கறியை நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பையன் வந்து 86 கிலோ இருந்தான்ல விக்கி, இப்போ
86லேருந்து இப்போ வந்து 75.
5 கிட்டத்தட்ட ஒரு எத்தனை நாளில் குறைச்சிருப்பான்?
இது ஒரு 70 டேஸ் இருக்கும்.
70 நாளில் கிட்டத்தட்ட 10 கிலோ குறைச்சி.
10 கிலோ குறைச்சிருக்கேன்.
என் பையன் குறைக்கிறான், என்னால் குறைக்க முடியல. அவனுக்கு அவன் கொஞ்சம் வெயிட்டாக அந்த மாதிரி தெரிகிறான். 85 86 இருந்தான்ல, அப்படியே 86லேருந்து இப்போ 75 வந்துட்டான்.
86 இருந்து இப்போ 75.
அப்படியே ஒல்லியே
75 கூட இல்லை, அதை விட கம்மி. என்ன 77, 74ன்னு நினைக்கிறேன்.
எப்படி தான் குறைக்கிறான்னு தெரியல. ஆனால் வந்து சாப்பாடே சாப்பிட மாட்டான், கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துப்பான், நிறைய காய்கறி எடுத்துப்பான்.
எக்ஸசைஸ் பண்ணுவாங்க,
பயங்கர எக்ஸசைஸ் பண்ணுவான். மேலே இந்த டூல்ஸ் எல்லாம் இருக்குது. அவன் நம்மளெல்லாம் காலையும் போனால் நைட்டும் பண்ணுவான்.
டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க.
காலைல பண்ணிவிட்டு வேலைக்கு கிளம்பிடுவான். சாயங்காலம் வந்துட்டு வெறும் ஒன்றும் பண்ண மாட்டான், அப்படியே மூஞ்சி எக்ஸசைஸ் பண்ணுவான். அப்போ தான் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவான். ரெண்டு தோசை, ரெண்டே ரெண்டு தோசை தான் சாப்பிடுவான்.
நைட்டு 2 தோசை தான். காலையில் ஆஃபீஸில் போய் ஏதாவது ப்ரெட்டு அது மாதிரி தான் சாப்பிட்றாங்க.
பிரெட் தான் சாப்பிடுவான். ரெண்டு ரெண்டு
மத்தியானம் சாப்பாடே கிடையாது, வெறும் வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ் மட்டும்தான், அவ்வளோதான்.
அவங்க ஆஃபீஸில் வெறும் காய்கறி தான் சாப்பிடுவான். அதான் கிட்டத்தட்ட ஒரு 10-11 கிலோ குறைச்சிட்டாங்க 70 நாளில். ஆச்சரியமாக இருக்குது. நம்ம தான் வாய் கட்ட முடியலங்க, என்ன பண்ணுறது? என் மேலே எனக்கே கோவம் வருது. நான் குறைச்சேன், அது எக்ஸசைஸ் பண்ணி குறைக்க என்ன ஆகுதுன்னா, வாக்கிங்கெல்லாம் போயிட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு நல்லா ஜம் நல்லா ஓடிட்டுக்கிட்டு இந்த பசி கப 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 கபன்னு பசி எடுக்குது. அப்போ என்ன பண்ண, நிறைய துண்ணுறேன், ஆனால் உடம்பு வெயிட் ஆகிடுது. அதுதான் ஒரு பிரச்சனை. அவனை மாதிரி இருக்கணும் பர்ஃபெக்ட். என் பையன்லாம் ஒரு பர்ஃபெக்ட்னா பர்ஃபெக்டாக இருப்பான். அவன்கிட்ட நான் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. கற்றுக்கணும் நிறைய அவங்ககிட்ட. இல்லை விக்கிக்கிட்ட தான் நான் கற்றுக்கணும். அவன் வந்து என்ன மாதிரியும் வளரல, அவங்க அம்மா மாதிரின்னா ஒரே ஒரு வகையில் அவங்க அம்மா மாதிரி. என் பையன் எப்படின்னா பேச மாட்டான், அமைதியாக இருப்பான். என்னன்னா என்ன பதில் சொல்லுவான். நான் வந்து பேசினே இருப்பேன், எல்லார்கிட்டையும் பேசுவேன். ஒரு ஷூட்டிங் போனாலும் சரி, மேடை கச்சேரி போனாலும் சரி, எல்லார்கிட்டையும் நான் பேசுவேன். என் பையன் என்னன்னா என்ன ரிசர்வ் டைப், இதோ எங்கள் ஒய்ஃப் மாதிரி. அப்புறம் நேற்று ஷார்ட்ஸ் நானும் ஒய்ஃபும் ஒன்று பண்ணி போட்டிருந்தோம், பார்த்தீங்களா? எம்ஆர் ராதா சார் மாதிரியும் எங்கள் பழைய ஆக்டர் மாதிரியும் போட்டிருந்தோம். நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பார்க்காதவங்க ஷார்ட்ஸில் போயிட்டு அந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட், பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும் அந்த ஷார்ட்ஸு.
பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு.
நானும் எங்கள் ஒய்ஃபும் பண்ணது பாருங்கள். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர் கிட்ட பார்த்துருக்காங்க.
ஓ,
நிறைய பேர் கமெண்ட் பண்ணி, நிறைய பேர் நான் தான் ஆக்சுவலாக நடிகர், இவங்க நடிக்கவே மாட்டாங்க. கடைசியில் கமெண்ட் நீங்கள் படித்து பாருங்கள், எல்லாமே பவானி அக்கா அண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இவங்கள தான் பாராட்டிருக்காங்க. நம்மளை விட்டாங்க டீலில். சரி ஓகே, எல்லாம் இவங்கள தான் பாராட்டியிருக்காங்க. அண்ணி நடிக்க வச்சிட்டிங்க, அண்ணி பேசிட்டாங்க, அண்ணி சூப்பராக ஆக்டிங்க, நல்லா அமைதியாக பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய கமெண்ட் வந்துச்சு. ஸோ கமெண்ட் பண்ண அனைவருக்கும் thanks.
thank you so much. Thank you.
<laughs> நீ தான் சொல்லணும்.
காய்கறி கடைக்கு போயிட்டு வந்தேன். என்ன பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவை பாருங்கள். உருளைக்கிழங்கு அரை கிலோ 25 ரூபா, மண் உருளைக்கிழங்கு. உங்கள் ஊரில் எவ்வளோ தெரிஞ்சுக்கலாமா? Right, okay. அதே மாதிரி எல்லாமே நான் விலை சொல்லியிருப்பேன். உங்கள் ஊருக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு தெரியும். அப்போ தான் ஒரு பிரதர் கூட லண்டன்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார், வாட்ஸ்அப் பண்ணியிருந்தார். சுரேஷ் அண்ணா, உங்கள் வீடியோஸ் வந்து முக்கியமாக நான் பார்க்கறதுக்கு காரணம் வந்து அவர் லண்டனில் போயிட்டு 20 வருஷம் செட்டில் ஆகிட்டாராம். நீங்கள் அடிக்கடி தெருவை காமிக்கிறீங்க, ரோடை காமிக்கிறீங்க, அப்புறம் வந்து ஒரு கடையில் போய் பொருள் வாங்குறத காமிக்கிறீங்க, அந்த பொருள் விலை என்னென்னு சொல்கிறீங்க, உளுத்தம்பருப்பு ஒன்று சொல்கிறீங்க, இட்லி அரிசி ஒன்று சொல்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குனார் அந்த பிரதரு. லண்டனில் இருக்கார் அவர். ஸோ அந்த மாதிரி நம்ம ஊரை விட்டு இப்போ துபாய் கிபாய் அங்கெல்லாம் இப்போ சிங்கப்பூர் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம ஊரை விட்டு போன ஒரு டச்சிங்காக நான் வீடியோவில் தரேன்னு சொல்லியிருந்தார் அவர். ரொம்ப ரொம்ப thanks. அதுதான் நான் கடையெல்லாம் போயிட்டு வீடியோ எடுக்கிறது. ஓகேங்களா? சாம்பார் ஆகிடுச்சு. எனக்கு தோசையும் சாம்பாரும் கொடு. சாம்பார் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொடு.
நல்லா இருக்காதுங்க.
திக்காக இருக்குது.
திக்காக தாங்க நல்லா இருக்கு. தண்ணி ஊற்றிட்டோன்னா டேஸ்ட் போயிடும்.
இது வந்து சாம்பார் வந்து தண்ணியாக இருக்கணும், குழம்பு திக்காக இருக்கணும். ஏன் சாம்பார் தண்ணியாக இருக்கணும்னா தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிடுவோம், தாராளமாக தொட்டு சாப்பிட்லாம். ஓகே, மொத்தம் விடுங்க. ஒரு ரெண்டே ரெண்டு தோசை கொடு, அப்புறம் நான் சூரிய சுற்றி எடுத்துன்னு போகிறேன். பயங்கர பசி இருக்குது. இப்போ என்ன தெரியுங்களா, பசி எடுப்பு இங்கே உட்காரேன் இல்லையா, உட்காரப்போ கடையிலேருந்து இந்த மாதிரி மிச்சம்லாம் வாங்கி வைப்பேன். அது ரெண்டு வாயில போட்டுப்பேன்.
சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க.
ஆ அதான் பார்த்தாலும் வாயில வச்சு விடணும் நம்மளுக்கு. இதுதான் பெரிய பிரச்சனை எனக்கு. இதுதான். இது வந்து பாருங்க, எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுப்போம் கொஞ்சம் கொஞ்சம். சரி, ரெண்டே ரெண்டு தோசை கொடு. நான் சாப்பிட்ட சூரிய கொடுத்துட்றேன். ஆ சாம்பார் வேணும்.
ஃபோட்டோஸ் கிட்ட இல்லை. ஆ
தோசை எடுத்து வந்துட்டாங்க. சாம்பார். மணி என்ன தெரியுங்களா, அது 10:30 தான் வந்து காலைல. சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பாடு ஆயின்னு இருக்கு, சாம்பார் ஆயிடுச்சு, ரசம் பண்ண போகிறாங்க, உருளைக்கிழங்கு வறுக்க போகிறாங்க. கத்திரிக்காய் என்ன போட போகிறேன்?
கத்திரிக்காய் இல்லை, காலிஃப்ளவர் சூப் பண்ணுங்க.
ஓ, காலிஃப்ளவர் செய்ய போறியா? கத்திரிக்காய் அப்படியே வச்சிரு, நான் வந்து பண்ணுறேன்.
சரிங்க.
நைட்டுனா நாளைக்கு நான் பண்ணுறேன். நான் கத்திரிக்காய் சாப்ஸ் பண்ணுறேன், எப்படின்னு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிளகெல்லாம் போட்டு பண்ணுவேன் நான்.
இதில் இது வாழைத்தண்டெல்லாம் போட்டிருக்கேன்.
அப்படியே ஊற்றி ஊற்றி, அப்படியே ஊற்று, அப்படியே ஊற்று. அப்பா அம்மாடி முருகா. ஆ போயிடுச்சு my சொக்கர் சார். ஆ வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நீ அங்கேருந்து சொன்னால் யாரு கேட்கும்?